பொலிஸ் உயர் அதிகாரிகள் 14 பேருக்கு இடமாற்றம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். போலீஸ் சேவையில் கடமையாற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் 14 பேருக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய போலீஸ் சேவையில் கடமையாற்றி வரும் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் 14 பேருக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பணியிட மாற்றம் வழங்க வைக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. மிக பிரதானமான ஒரு செய்தியாக அந்த தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதற்கமைய பிரதி போலீஸ் மா அதிபர் GNT Soysa நலன்புரி சேவைகளுக்கு பொறுப்பான மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து கொழும்பு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும், பிரதி போலீஸ் மா அதிபர் KDGSA Dharmasena Negombo வலயத்திலிருந்து போதைப் பொருள் பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும், மேல் மாகாண போக்குவரத்து பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரான WPJ Senadheera அப்பதவிக்கு மேலதிகமாக போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு பிரதி போலீஸ் மா அதிபர் ST Wijesekera Vavuniya மற்றும் மன்னார் மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து மேல் மாகாண தெற்கு மாவட்டத்துக்கு பொறுப்பான பதில் போலீஸ் மா அதிபராகவும், பதில் போலீஸ் மா அதிபர் JAK Jayasinghe மாவட்ட சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பதில் போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து மேல் மாகாண மாவட்டத்துக்கு பொறுப்பான பதில் போலீஸ் மா அதிபராகவும், பதில் போலீஸ் மா அதிபர் ஓ ஹேவா விதாரண போதைப்பொருள் பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து கேகாலை மாவட்டத்துக்கு பொறுப்பான பதில் போலீஸ் மா அதிபராகவும் பணியிடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதேவேளை போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபர் AI ஹப்கோடு அப்பதவியிலிருந்து வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும், ரத்தினபுரி மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் DMMAP மகாகிரில்ல அப்பதவியிலிருந்து தேசிய போலீஸ் பயிற்சி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளராகவும், தேசிய போலீஸ் பயிற்சி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரான பிரதி போலீஸ் மா அதிபர் WJN Senaratne மாவட்ட சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பதில் போலீஸ் மா அதிபராகவும், நிக்வரட்டிய வலயத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் WUT Ginige Batticaloa மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் நுவரெலியா மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரான WSP த சில்வா மாவட்ட மேம்பாட்டு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும், நிகழ் நெருக்க கண்காணிப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிதிரி போலீஸ் மா அதிபர் KAJ Kodituwakku மத்திய குற்ற விசேட பணியகத்தினுடைய மாவட்டத்துக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபராகவும், பிரதி போலீஸ் மா அதிபர் RAD Kumari மகளிர் போலீஸ் படையணி தலைமையகத்திலிருந்து சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக விசாரணை பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் நலன்புரி சேவைகளுக்கு பொறுப்பான மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராகவும், சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக விசாரணை பிரிவு மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் SAR Jayasundara Ratnapura மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராகவும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக முக்கியமான ஒரு செய்தியாக இந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாகி இருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை மேற்கோள் காட்டிய அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கிறது.